அடுத்ததாக இந்த மிஃராஜ் பயணத்தை நிறைய பேர் வந்து ஏற்றுக்கொள்றதுக்கு கொஞ்சம் தயங்குறாங்க. ஏனென்றா அந்த காலத்துல கூட ஒரு இரவுல வந்து இந்த அளவுக்கு தொலைவுல பயணம் செய்யலுமா, வானுலகத்தை நோக்கி பயணம் செய்யலுமா என்று சந்தேகிச்சாங்க. இந்த காலத்துல சந்தேகிக்க இயலாது. இந்த காலத்துல வந்து விண்வெளியை தாண்டி என்ன செய்யறாங்க, பயணம் செய்கிறாங்க. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயணம் செஞ்சது கூட எந்த அளவுக்குன்னு சொன்னா ஏழு வானங்களையும் தாண்டுற அளவுக்கு. இந்த காலத்துல விஞ்ஞானிகள் கூட அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஏன் தெரியுமா? ஏழு வானத்தை தாண்டண்டியல முதல் வானம் எதுன்னு எங்களுக்கு தெரியாம இருக்குது, முதல் வானத்துல எல்லை என்னன்றது புரியாம இருக்குது. அவ்வளவுக்கு ஒரு விசாலமான ஒரு அண்ட சலாசாலம் இருக்குது. அதுல ஏழு வானம் என்றா இவன் ஆச்சரியப்படுவான், விஞ்ஞானிகள் கூட. அந்த காலத்துல இருந்தவங்க எப்படி ஆச்சரியப்படுவாங்க? இது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல, இது எப்படிதான் சாத்தியம்? நபிகள் நாயகத்துக்கு அந்த சமுதாயம் வந்து ஒரு சிறப்பு பேர் கொடுத்திருந்தாங்க. என்ன பேரு? மஜ்னூன் என்றாங்க, பைத்தியக்காரர். இவர் சொல்ற செய்தி எல்லாம் வந்து உளறலா இருக்குது, நம்ப கூடியதா இல்ல. அப்படி சொல்லக்கூடிய ஒரு காலகட்டத்துல மிஃராஜ் என்று ஒரு பயணம் போயிட்டு வந்தேன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஏற்றுக்கொள்வாங்களா? பதிமூணு வருஷமாக, கிட்டத்தட்ட பன்னிரண்டு வருடங்களாக நபித்துவம் கிடைச்சி மிகவும் சிரமப்பட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சிலர் என்ன செஞ்சாங்க, சேர்த்து வச்சிருந்தாங்க. பத்ர் போர்க்களம் வந்து ஹிஜ்ரி ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டுல நடக்குது. பத்ர் போர்க்களம் ரசூலுல்லாஹ் மதீனாக்கு வந்து இரண்டு வருடங்கள்ல நடக்குது. கிட்டத்தட்ட ரசூலுல்லாஹ் ஐம்பத்தஞ்சாவது வயசுல நடக்குதுன்னு வைங்க. இது ஐம்பத்தி ரெண்டாவது வயசுல நடந்துச்சுன்னா பத்ர் போர்க்களத்துல கலந்து கொண்ட நபி தோழர்களுடைய எண்ணிக்கை எத்தனை? முன்னூத்தி சொச்சம் பேரா? பதிமூணு வருஷங்களா முன்னூத்தி சொச்சம் பேரை தான் ரசூலுல்லாஹ் பதினைஞ்சு வருஷமா சேர்த்து வச்சிருந்தாங்க. இது பன்னிரண்டு வருஷங்களா சேர்த்தது, அதை விட குறைந்த அளவுல தான் இருப்பாங்க. பன்னிரண்டு வருடங்களாக சேர்த்த அந்த குறைந்த எண்ணிக்கை உடையவர்களை வச்சுட்டு இந்த செய்தியை சொல்றாங்க. சொல்ற நேரத்துல எல்லாரும் பைத்தியக்காரன் சொல்றாங்க, கை தட்டுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லம்மா கஸப்தனி குரைஷுன், என்னை குறைஷிகள் பொய்ப்பித்த போது என்ற ஒரு வார்த்தையை சொல்றாங்க. என்ன பொய்ப்பிச்சாங்க, கிண்டல் அடிச்சாங்க, சீட்டி அடிச்சாங்க, கை தட்டுனாங்க, பைத்தியக்காரர் உணர்றான் என்றதை நாங்க நிரூபிச்சிட்டோம் என்றாங்க என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன போது பலரும் என்ன செஞ்சாங்க, நம்ப மறுத்தாங்க. எந்த அளவுக்கு அதுல தாக்கம் இருந்துச்சுன்னா, ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, இந்த செய்தியை வந்து சொல்லாம இருந்தா என்ன அப்படின்னு கேக்குறாங்க. ஏன்டா ஏற்கனவே கொஞ்சம் பேர் தான் இருக்கிறாங்க நம்ம தரப்புல, இதை வேற சொல்லிட்டோம் வைங்க, இன்னும் சிக்கலாயிருமா இல்லையா, நம்மட இடமே காலியா போயிரும் என்ற அளவுக்கு எல்லாம் சிந்திக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்ல, அல்லாஹ்வுடைய செய்தியை நான் சொல்லாமல் இருக்க முடியாது. அது என்ன படிப்பேன்னு சொன்னா எந்த சூழ்நிலையிலும் செய்திகளை சொல்லணும், விளைவுகளுக்கு அஞ்சக்கூடாது, சத்தியத்தை உடைச்சு போட்டுறணும் என்ற அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சொன்ன மாதிரி மறுக்கிறாங்க. பல நபித்தோழர்கள் இஸ்லாத்தை விட்டு வெளியே போறாங்க. இந்த செய்தியை சொன்ன உடனே இஸ்லாம் பொய்யான மார்க்கமாக இருக்கும், நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்ல, இப்படி எல்லாம் ஆகாது, கொஞ்சம் சொர்க்கத்தை பத்தி சொன்னார், நரகத்தை பத்தி சொன்னார், நம்பிட்டு போன வேண்டாம், இவர் வந்து வேற என்னமோ கதை கதைக்கிறாரு, வானுலகத்துக்கு போயிட்டு வந்ததா சொல்றாரு, இதை எப்படி ஏற்றுக்கொள்றதுன்னு சொல்லி சில நபித்தோழர்கள் இஸ்லாத்தை விட்டு வெளியேறுகிறார்கள். யாரெல்லாம் இஸ்லாத்தை விட்டு வெளியேறுகிறார்களோ அவங்க நாங்க நபித்தோழர்கள் என்றே சொல்ல மாட்டோம். ஆனா ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல ரசூலுல்லாஹ்வுடைய தோழர்களா இருந்தாங்க. பிறகு இஸ்லாத்தை விட்டு போறாங்க. இந்த செய்திக்கு பிறகு இஸ்லாத்தை விட்டு போறாங்க. இந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்துது இந்த செய்தி. அப்ப நாங்க நம்புறதா இருந்தா எப்படி நம்பணும்? உறுதியான அடிப்படையோட வச்சு நம்பணுமா இல்லையா? நாங்க இந்த செய்தியை அடுத்த மக்களுக்கு எடுத்து சொன்னா இதே போல மறுப்பாங்க, கிண்டல் அடிப்பாங்க, கேலி செய்வாங்க. எப்படி நாங்க இதுக்கு பதில் கொடுக்கிறது என்று யோசித்து பார்த்து சில அறிஞர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? இந்த மிஃராஜ் என்றது உடலால போய் நடக்கல, கனவுல போய் தான் நடந்துச்சு. உடனே தப்பிக்கலாமா இல்லையா? கனவை போட்டுட்டா யாருக்கும் அடிச்சு விட்டுறலாமே. கனவுல எது, கனவுல வந்து நாங்க அமெரிக்கா போயிட்டு வந்திருப்போம், கனவுல வந்து நாங்க அமெரிக்கால ஜனாதிபதியும் ஆகி இருப்போம். கனவுக்கு வந்து எல்லாம் இருக்கிறாங்க. கனவுல கோடீஸ்வரன் ஆகி இருப்போம், கனவுல பெரிய பெரிய ஆக்களா மாறி இருப்போம். கனவுக்கு யாரும் வரையற வைக்கலாது, அது எல்லையற்றது. கனவுல தான் நடந்துச்சுன்னு சொல்லி திசை திருப்புவாங்க. சரி, கனவுல உண்மையில நடந்துச்சா என்பதையும் பார்க்கணுமா இல்லையா? நான் கேட்கிறேன், கனவுல நடந்துச்சுன்னு சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு புராக் என்ற வாகனம் எதுக்கு? கனவுல போறதுக்கு ஒரு வாகனம் தேவையா? கனவுல தான் எல்லாம் மிதங்கி கொண்டு போக வேண்டியதுதானே, எங்கென்றாலும் போலாம் தானே. அதுக்கென்று சொல்லி ஒரு ஸ்பெஷலான வாகனம், அந்த வாகனத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏத்தி அனுப்புறதுக்கு ஒரு முன்னேற்பாடு எல்லாம் நடக்குது. ரசூலுல்லாஹ்வுடைய உள்ளங்கள் பிளக்கப்பட்டு, ஜம்ஜம் தண்ணீரால் கழுவப்பட்டு, ஈமான் வந்து நிரப்பி, ஹிக்மத்தை ஞானத்தை நிரப்பி, அல்லாஹ் தஆலா உள்ளத்தை மறுவ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கல்பை வச்சு உள்ள திரும்ப வந்து சரி செஞ்சு பிறகுதான் வந்து என்ன செய்யறான், அல்லாஹ் வந்து வானுலகத்துக்கு அனுப்புறான். இதெல்லாம் வந்து கனவுல நடக்கணுமா? கனவுல நடந்தா இதெல்லாம் இந்த ஏற்பாடுகள் செய்யணுமா? அவசியம் இல்ல. ஒரு வாகனம் தேவைப்படாது. அடுத்தது, இது கனவுல தான் நடந்துன்னு சொன்னா ஏன் மக்கத்துக்காக வந்து கிண்டல் அடிக்கணும்? கனவு என்று சொன்னாலே ஏத்துட்டு போவாங்களே, இதுல மறுக்கிறதுக்கு என்ன இருக்குது? அப்படி எதுவுமே கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையாகவே சொன்னார்கள், நான் போய் வந்தேன், வானத்துடைய எல்லைகளை தாண்டி வந்தேன். சொன்ன நேரத்துல தான் அவங்க கேள்வி கேட்கிறாங்க. சரி, நீங்க வானத்துடைய எல்லைகளை தாண்டி வந்தீங்க தானே, நீங்க வானத்தை பத்தி தெரியும், பூமியை பத்தி தெரியும், நீங்க மஸ்ஜிதுல் அக்ஸா வரைக்கும் போனீங்களா இல்லையா? ஆமா போனேன். சரி, அந்த அக்ஸாவுடைய அடையாளங்களை சொல்லுங்க. ஏன்டா ஏற்கனவே அக்ஸாக்கு போனவங்க இருந்தாங்க, அவங்க அடையாளம் கேட்கறாங்க, அடையாளம் சொல்லுங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி திணறாங்க. ஒரு ஒரு சந்தர்ப்பத்துல ரசூலுல்லாஹ்க்கு பதில் சொல்றதுக்கு தடுமாற்றம் வருது. வரும்போது அவங்க கிண்டல், பாத்தீங்களா சிக்கிட்டாரா அப்படின்னு எல்லாரும் கிண்டல் அடிக்கிறாங்க. உடனே அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், இந்த மஸ்ஜிதுல் அக்ஸா அப்படி முன்னாடி கொண்டு வந்து வைக்கிறான். காபத்துல்லால ஹிஜ்ர் என்ற ஒரு பகுதி இருக்குது. அந்த வளைஞ்ச பகுதிக்கு இது நாலு மூலை இருக்குதுங்க. ஒரு மூலை வந்து அறவலை அறவட்டம் வடிவத்துல இருக்கும். அந்த பகுதிக்கு ஹிஜ்ர் என்றுவாங்க. அந்த பகுதியில அல்லாஹ் கொண்டாந்து என்ன செய்யறான், பைத்துல் முகத்தஸ கொண்டாந்து வைக்கிறான் முன்னாடி. அப்படி காட்சி எடுத்து கொண்டாந்து காட்டுறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கும்து ஃபில் ஹிஜ்ரி, நான் ஹிஜ்ரிக்கு அருகில் இருந்தேன், ஹிஜ்ரில் இருந்தேன், அந்த ஹிஜ்ர் என்ற பகுதியில் இருந்தேன். ஃபஜஅலல்லாஹு லி பைத்தல் மக்திஸி, இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை பைத்துல் முகத்தஸை அல்லாஹ் தஆலா எனக்கு எடுத்து காட்டினான். ஃபதகிஃப்து உக்பிருஹும் அன் ஆயாத்திஹி, நான் அதன் அதை பார்த்து அதனுடைய அடையாளங்களை பட்டு பட்டன என்ன செஞ்சேன், மக்களுக்கு எடுத்து சொன்னேன். வஹன அம்னுரு இலைஹி, அதை பார்த்த வண்ணம் சொன்னேன். உடனே ரசூலுல்லாஹ் உண்மைப்படுத்துறாங்க பாத்தீங்களா? போயிட்டு வந்ததை உண்மைப்படுத்தக்கூடிய விதத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த செய்தியை ஆக்குறாங்க. இதுல வந்து மறுக்கிறதுக்கு என்ன இது? ஏன் மறுக்கணும்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எவ்வளவு அற்புதங்கள் அல்லாஹ் காட்டுறான். ஒண்டா ரெண்டாங்க அற்புதம். அல்லாஹ்வை பொறுத்தளவுல நிறைய நபிமார்களுக்கு அற்புதம் கொடுத்திருக்கிறான். இதையே நாங்க மறுக்கணும். இஸ்லாமிய அறிஞர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் கனவுல நபிகள் நாயகம் போயிட்டு வந்தா ஏன் சொல்லணும்? சாலி அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் ஒட்டகத்தை கொடுக்கலையா? அல்லது மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு கைத்தடி ஒன்று அல்லாஹ் கொடுத்தானே, அந்த கைத்தடி வந்து மேலே பாம்பா மாறிச்சே, அப்ப கைத்தடியை மறுக்க போறாங்களா? அல்லது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்திரனை பிளந்து காட்டினாங்க, அது இல்லைன்னு சொல்ல போறாங்களா? அல்லது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரணித்தவர்களை அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் அடிப்படையில் உயிர்ப்பித்து காட்டினார்களே, குர்ஆன் அல்லாஹ் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானே, அதை மறுக்க போறாங்களா?
அல்லது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறவி குருடையும் குஷ்டத்தையும் குணப்படுத்தினாங்களே, அந்த காலத்துல கனவுல நினைக்க முடியாது அப்படி ஒரு காரியம் செய்யறது. பிறவி குருடை இப்ப கூட குணப்படுத்த முடியாது, குஷ்டத்தை குணப்படுத்தலாம் செஞ்சார்களே, அதெல்லாம் மறுக்கிறதா? மறுக்க முடியாது. நடந்துச்சு. அல்லாஹ்க்கு ஆற்றல் இருக்குது, அல்லாஹ் செய்து காட்டுவான். அல்லாஹ் வந்து ஃபஆலு லிமா யுரீத், நாடியதை செய்து முடிப்பவன் என்று நம்பினா இது நடந்திருக்கும் என்றதை எங்களுக்கு ஏன் ஈமான் கொள்ள முடியாது? இல்ல அறிவுபூர்வமாக அதற்கு விளக்க முடியுமா முடியாதா? அறிவுபூர்வமா விளக்க முடியாது. அதனாலதான் இப்படி ஒரு வியாக்கியானம். எந்த வியாக்கியானம் சொல்ல வேண்டியதில்லை, அறிவுபூர்வமாக விளக்கலாம். இந்த காலத்துல இருந்து அது இல்லைன்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு ஒரு சார்பியல் கோட்பாடு ஒரு கோட்பாடு இருக்குது. அல்பர்ட் ஐன்ஸ்டைன் என்ற விஞ்ஞானி கண்டுபிடிச்சாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல. அதை கண்டுபிடிச்சு ஒரு நூறு வருஷம் ஆகுது. நிறைய பேருக்கு சார்பியல் கோட்பாடு என்னன்னு தெரியாது, ரிலேட்டிவிட்டி தியரி என்பாங்க. அது என்ன சொல்றாரு அல்பர்ட் ஐன்ஸ்டைன் என்றவர் சொல்றாரு, உலகத்திலே இருக்கக்கூடிய மிக வேகமான ஊடகம் எது தெரியுமா? வேகமாக பயணம் செய்யக்கூடிய ஊடகம் ஒளிதான், வெளிச்சம். வெளிச்சம் தான் வேகமா பயணம் செய்யும். இந்த வெளிச்சம் தான் வேகமா பயணம் செய்யும் என்றதை நாங்க கூட புரிஞ்சு வச்சிருக்கிறோம். மின்னல் அடிக்குது, மின் வெட்டுது, ஆரம்பத்துல சவுண்ட் வருமா வெளிச்சம் வருமா? வெளிச்சம் தான் வரும். சவுண்ட் எத்தனை செகண்ட் லேட் ஆகி வரும்? எட்டு செகண்ட், எட்டு நொடிகள் லேட்டா தான் சவுண்ட் வரும். இனிமேல் சரியா மின் மின் வெட்டுற இடத்துல ஒன்று ரெண்டு இடி வந்து தலையில விழுந்துடாம அங்க எண்ணிக்கொண்டெல்லாம் ஐக்கியமான சராசரியா எட்டு செகண்ட் என்ன செய்யும், லேட்டா தான் சவுண்ட் வரும். அப்ப ஒளியுடைய வேகம் தான் நாங்க கூடுதலான வேகம் உள்ள ஊடகம் என்றதை மனுஷன் என்ன செஞ்சுக்கலாம், கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறான். அல்பர்ட் ஐன்ஸ்டைன் என்ற விஞ்ஞானி என்ன கண்டுபிடிக்கிறார் அதுல, இந்த ஒளியுடைய வேகம் எந்த அளவென்றா ஒரு நொடிக்கு மூணு லட்சம் கிலோமீட்டர். ஒரு நொடி இப்படி ஒரு செகண்ட் என்ற போகல என்ன என்ன செய்யும், மூணு லட்சம் கிலோமீட்டர் வேகத்துல போகும். இந்த மாதிரி யாராவது ஒரு மனுஷன் பயணம் செஞ்சார் என்று வைங்க, இந்த பூமியை தாண்டி மூணு லட்சம் கிலோமீட்டர் வேகத்தை விடவும் தாண்டி ஒரு வேகத்தில் பயணம் செய்தால் அவன் சில காரியங்களை சாதித்து வரலாம். ஆனா பூமியில மிக குறைவான சில நொடிகள் தான் கடந்திருக்கும். ஆனா சராசரி வேகத்தில் பயணம் செய்யக்கூடிய ஒருவன் ஐம்பது வருடங்களில் என்னென்ன காரியங்களை எல்லாம் சாதிப்பானோ அந்த காரியத்தை ஒளியுடைய வேகமாக ஒருவன் பயணம் செய்தால் சில நொடி பொழுதுகளில் என்ன செய்வான், சாதித்து விட்டு வருவான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்துல அல்பர்ட் ஐன்ஸ்டைன் சொன்னதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஏழு வருடங்களுக்கு முன்பதாக நிலைநாட்டி விட்டார்கள். போயிட்டு வந்துட்டாங்க, சுர்க்கத்தை பார்த்தாங்க, நரகத்தை பார்த்தாங்க, சித்ரத்துல் முன்தஹாவை பார்த்தாங்க, ஏழு வானங்களையும் பார்த்தாங்க, பைத்துல் முகத்தஸுக்கு போனாங்க. இப்போ பைத்துல் முகத்தஸுக்கு போனது பெரிய விஷயமா? வானத்தின் வானிலையை தாண்டியே போக முடியும். விஞ்ஞான கோட்பாட்டின் அடிப்படையில் இதை யாரும் மறுக்க முடியாது. அல்பர்ட் ஐன்ஸ்டைன் இந்த விஞ்ஞான தியரியை யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, மறுக்க மாட்டாங்க. ஏன்னா இதை வச்சுதான் இன்றைக்கு நவீன தொழில்நுட்பமே என்ன செய்யுது, இயங்குது. அப்ப சார்பியல் கோட்பாட்டின் அடிப்படையில் தெல்ல தெளிவாக எங்களுக்கு சான்று இருக்குது. ஏன் தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணம் செய்த அந்த வாகனத்துல பேரு புராக். புராக் தானே?
இடிக்கு வந்து அரபியில என்ன சொல்லுவாங்க தெரியுமா? பருக்கண்டுவாங்க. யகாதுல் பருக்கு யக்தஃபு அப்சாரஹும். இடி என்ன செய்து அவர்களுடைய கண் பார்வைகளை பறிக்க பார்க்கிறது. அல்லாஹ் சொல்றான். இந்த பருக்கென்ற வார்த்தை பயன்படுத்தப்படுது. பருக்கென்று சொல்றது இடி. அந்த பருக்கென்ற வார்த்தையில் தான் புராக் என்ற வார்த்தை பிரிஞ்சு வருது. ப- புராக் என்ற வாகனமே மின்னல் வேகத்தில் பிரயாணம் செய்யக்கூடிய ஒரு வாகனம். ஒத்து போகுதா? விஞ்ஞானத்துக்கு இணங்குதா? அப்ப எதுக்கு மேராஜ மறுக்கணும்? மீராஜை ஏன் மறுக்கிறதுக்கு என்ன முகாந்திரம் இருக்குது? எந்த முகாந்திரமும் இல்ல. மிக தெல்ல தெளிவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் இது நடந்ததுன்னு ஒத்துக்கொள்ளலாம்.